ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Apple secrets. Apple brand முத முத ஃபார்ம் ஆனதுலேருந்து இப்போ ரீசெண்டாக வரையும் என்னென்ன ஸ்ட்ராட்டஜிலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க, என்னென்ன ஒரு ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி மேலே ஏறினாங்கன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அவங்க பிராண்டோட லோகோ முதல் பார்த்துக்கலாம். Logo apple. ஆப்பிள்னா ஒன்றும் இல்லை, நம்ம நியூட்டன் லா டிபெண்ட் பண்ணி தான் அந்த ஆப்பிள் வேர்ல்டை வச்சு தான் முத ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்து ஆப்பிள் லோகோ வந்து ஃபிக்ஸ் பண்ணார். பட் ஆனால் அந்த ஆப்பிளை டிசைனாக பண்ணுவோம் அப்படின்ட்டு தான் லைட்டாக ஒரு நிறையா டிசைனர் விட்டு பண்ணாங்க. ஒரு டிசைன் வந்து அந்த ஆப்பில் கடிச்ச மாதிரி ஒரு பீஸ் வச்சு மேலே வச்சுருந்தாங்க. ஸோ அந்த டிசைன் ஓகே சொல்லிட்டாங்க. பட் அதுவும் அந்த ஆப்பிளும் ஒரு ஃபிபோனாச்சி சீரிஸை டிபெண்ட் பண்ணி அது ஃபிபோனாச்சி சீரிஸ்னால் ஒன்றும் இல்லை, ஒரு மல்டிப்ளை பண்ணுறது தான். அந்த ஒரு சின்ன கான்செப்ட் வச்சு தான் ஃபிபோனாச்சி சீரிஸை டிபெண்ட் பண்ணி தான் அந்த ஆப்பிள் லோகோ வந்து டிசைன் பண்ணாங்க. ஓகே, அடுத்து முத முத ஆப்பிளோட பிராண்டு முத முத ஐபேடை லான்ச் பண்ணாங்க. அந்த ஐபேடும் அதாவது ஒரு மார்க்கெட் உண்டு. என்னென்னா ஒரு ப்ராடக்ட் வாங்கினா அந்த ப்ராடக்ட் சார்ஜ் பண்ணுறது சரி, எல்லாமே A to Z நம்ம தான் வாங்கணும்னு சொல்லிட்டு ஆப்பிள் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருந்தாங்க. ஒன்றும் இல்லை, ஐபேடு, அந்த ஐபேடுக்கு ஒன்று ஹெட்ஃபோன் வந்து ஆப்பிளோடது, அந்த சார்ஜரும் ஆப்பிளோடது. ஸோ என்னென்னா அது கனெக்டிவிட்டியாக இருக்கும். அவங்க பிராண்டு தேவையான பிராண்டு அவங்களோட தான் இருக்கும். சிம்பிள். இது மூலமாக தான் வந்து ஐபேடுன்னு வந்துச்சு. அடுத்து ஐஃபோன். ஐஃபோன் முதல்ல லான்ச் பண்ணுறப்ப ஒரு ஸ்டீவ் ஜாப்ஸ் நல்லா யோசித்தது என்னன்னா, ஒன்றும் இல்லை, ஒரு குவாலிட்டியான ஒரு ஃபோன். அந்த குவாலிட்டியான ஃபோன் எப்படி டிபெண்ட் பண்ணியிருக்குன்னா, ஒரு சாஃப்ட்வேர் சரி ஹார்ட்வேர் சரி, அதை டிபெண்ட் பண்ணி கரெக்டான குவாலிட்டியில் ஈக்குவலாக வரும்போது நல்ல ஒரு ஃபோனாக கிடைக்கும்னு சொல்லிட்டு அவர் ஸ்ட்ராட்டஜி தான். அதுதான் மெயின். ஏன்னா இப்போ அவர் ஆப்பிள்லேருந்து வந்ததான் மைக்ரோசாஃப்ட் கம்பெனி. மைக்ரோசாஃப்ட் கம்பெனி அந்த ஆப்பிள் வந்து தனியாக சாஃப்ட்வேர் ஸ்ப்ளிட் பண்ணி கொண்டு வந்தாங்க. சாஃப்ட்வேர் மட்டும் நல்ல சாஃப்ட்வேராக டெவலப்மெண்ட் பண்ணி ஒரு டீம் போச்சு. இன்னொன்று ஹார்ட்வேர் தனியாக ஆல்ரெடி நிறைய இன்டெல் நிறைய பெரிய பெரிய கம்பெனி இருந்துச்சு. ஸோ அந்த ஹார்ட்வேரும் சாஃப்ட்வேரும் தனித்தனியாக போச்சு. இது வந்து என்ன ஆச்சுன்னா, ஒரு சில டைமில் சாஃப்ட்வேர் கம்மியாக இருக்கும், சில ஹார்ட்வேர் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த டிபெண்ட் பண்ணி ரேஷியோ வந்து கரெக்டாக வராது. அதாவது சின்ன ஹார்ட்வேரில் ஹெவி சாஃப்ட்வேர் போடுறதும், ஒரு பெரிய ஹெவியான ஹார்ட்வேரில் சிம்பிள் சாஃப்ட்வேர் போட்டால் அது வந்து ஒர்க்கிங் ஃபங்க்ஷன் ஆகாது. பட் ஆனால் ஆப்பிள் வந்து என்ன ஹார்ட்வேருக்கு என்ன சாஃப்ட்வேர் தேவை, அதுதான் அது ஸ்பெஷலிஸ்ட். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்களேன்,
இதுக்கு ஆல்டர்னேட் தான் எஸ்எஸ்டி, அதாவது ஹார்ட் டிஸ்க் ஆல்டர்னேட் தான் எஸ்எஸ்டி. இந்த எஸ்எஸ்டி பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்மிட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மெகா ஸ்பீடு, அதாவது பார்த்தீங்கன்னா ஜிகாபைட் ஸ்பீடில் வந்து ஆன் the செகண்டில் டிரான்ஸ்மிட் ஆகும். ஸோ இதனால நார்மலாக பார்த்தீங்கன்னா டிஸ்க் வந்து சுற்றிட்டு இருக்கும். ஹார்ட் டிஸ்க் வந்து டிஸ்க் சுற்றும், இது டிஸ்க் சுற்றாது. ஏன்னா இது வந்து மெமரி கார்டு மாதிரி தான் இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இதுதான் மேக் புக்கில் இருக்கும், ஐஃபோன்லையும் இதே தான். நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா மெமரி அந்த காப்பர் யூஸ் பண்ணுறது வந்து டேட்டா டிரான்ஸ்மிட் பண்ணுறது வந்து பஸ்ஸுலேருந்து எல்லாத்தையுமே அவங்க ஹை ஸ்பீடில் வச்சிருப்பாங்க. ஸோ அதனால தான் ஒரு ஐஃபோனும் சரி மேக் புக்கும் சரி ரொம்ப ஸ்பீடாக வந்து டேட்டா டிரான்ஸ்மிட் ஆகுது. ஸோ அதனால நமக்கு வந்து ஒரு ஸ்பீடாக தெரியுது. அதே போல் கேமரா எடுத்துக்கோங்க, கேமரா சரி ஃபஸ்ட் கிளாஸ் கேமரா இருக்கும். அந்த ஃபஸ்ட் கிளாஸ் கேமரா வந்து அப்சர்வ் பண்ணுறத டேட்டாஸ் வந்து வேகமாக டிரான்ஸ்மிட் பண்ணும். எந்த ஒரு டேட்டாவும் வேகமாக டிரான்ஸ்மிட் பண்ணுறதுனால தான் அந்த ஹார்ட்வேர் சரி அந்த சாஃப்ட்வேர் சரி ரெண்டும் மெர்ஜ் ஆகிறப்ப ஒரு நல்ல குவாலிட்டி இருக்குது. சிம்பிளாக சொல்லணும்னா ஹார்ட்வேர் சரி குவாலிட்டி சரி, இது ஹார்ட்வேர் சரி சாஃப்ட்வேர் சரி ரெண்டு ஈக்குவலாக நல்ல ஹை குவாலிட்டியில் கொடுக்கும்போது தான் ஆப்பிள் வந்து நிற்கிது. மெயின் ரீசன் இதுதான், ஒரு ஹை குவாலிட்டி எல்லாமே A to Z high குவாலிட்டியாக கொடுக்குறதுனால தான் ஆப்பிள் வந்து நிற்கிது.
இவங்களோட ஸ்ட்ராட்டஜிலேருந்து நம்ம கற்றுக்கிற வேண்டிய ஒரே ஒரு விஷயம் தான் A to Z குவாலிட்டியாக கொடுத்தது தான். அதே போல் நம்ம லைஃப்பில் நம்ம எது பண்ணாலும் சரி A to Z குவாலிட்டியாக கொடுத்தோன்னா நம்மளை அடிச்சுக்கிறது ஆளே கிடையாது. Very simple.